மக்களே, எனக்கு ஒரு சின்ன கேள்வி ஒன்று. ஒரு பொண்ணுக்கு ஒரு விடயம் பிடிக்கல அப்படின்னா அந்த பொண்ணு எப்படி சொல்லணும் அப்படின்னு நீங்க நீங்க இப்ப எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லுங்க. Because இப்போ ரியல் லைஃப்லயே இப்போ நம்ம தங்கச்சிமார் வந்து இப்போ டியூஷனுக்கு இல்லை இப்போ காலேஜஸுக்கு ஏன் சோஷியல் மீடியாவில் அது பிளாக் பண்ணிட்டு போயிடலாம். சரி, இப்போ கிளாஸுக்கு போவைக்குள்ள ஏதாவது இந்த லவ் அப்படி வருதுன்னா எனக்கு பிடிக்கல அப்படின்னு அவங்க சொல்ல முடியும், எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். அதையும் மீறி எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகணும்னா அடிக்க தான் வேணும். அடித்தா வேற பிரச்சனைகள் அது வரும். இல்லை அப்பா அம்மாட்ட சொல்லணும், அதுவும் பிரச்சனை வரும். ஸோ அப்போ அந்த பொண்ணு வந்து அவாய்ட் பண்ணிட்டு பிடிக்கல அப்படின்றத ஒன்று சிம்பிள் மூலம் காமிப்பாங்க, இல்லை சொல்லி போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தன் பண்ணால் அதுக்கு வந்து பொண்ணுங்க தான் ரீசன் ஆக முடியுமா? அப்போ ரியல் லைஃப்லேயே அப்படின்ற கேட்கல ஒரு பிக் பாஸ் ஷோல ஆறடி ஒருத்தன் வளர்ந்துருக்கான், எருமை மாடு மாதிரி. அவன்கிட்ட Pavithra வந்து சொல்லிட்டாங்க, எனக்கு அப்படி ஒரு இது ஒன்று இல்லை, சரியா, எனக்கு உங்க மேல இன்ட்ரெஸ்ட் இல்லை, இந்த லவ் இதெல்லாம் இல்லை, சரி நீங்க இந்த கேமுக்கு தானே பண்றீங்க, அதை லிமிட்டோட பண்ணிக்கொள்ளுங்க அப்படின்னு அவங்க அந்த டாஸ்க் நடக்கக்குள்ள அவங்க சொல்லிட்டாங்க. அப்படின்னா அறிவு இருக்கிறவன் அறிவு இருக்கிறவனை விடுங்க, த ஜென்டில்மேன் அப்படின்னு இருக்கிறவன் என்ன பண்ணிருக்கணும்? உண்மையிலே சொல்லுங்க, ஒரு ஜென்டில்மேன் அப்படின்றவன் என்ன பண்ணிருக்கணும்? ஓகே, நம்ம வந்து இந்த பொ நம்ம வந்து ஏதோ தப்பா பண்றோம், இந்த பொண்ணுக்கு பிடிக்கல விட்டுருவோம் அப்படின்னு. அதுவே ஒரு நல்ல முறையில வளர்ந்தவன், சத்தியமா நான் இந்த வார்த்தை பாவிக்கிறேன், நல்ல தப்பே இல்லை, நல்ல முறையில வளர்ந்தவங்களுக்கு ஒரு நல்ல சிந்தனை ஒன்று இருக்கும். நம்ம வந்து ஒரு இப்படி இப்படி வந்து நம்ம வந்து ஒரு பொண்ணோட வாழ்க்கையோ லவ்ன்ற இதுல நம்ம வந்து பயன்படுத்தக்குள்ள அந்த பொ அந்த பொண்ணு எனக்கு கடிச்சு போட்டு தந்தாங்க, ரொமான்டிக்கா தந்தாங்க, எனக்கு குடும்பி போட்டு விட்டாங்க, உரசி கொண்டிருந்தாங்க அப்படின்னு நேஷனல் டெலிவிஷன்ல எத்தனையோ கோடி கண்கள் பார்க்குது, எத்தனையோ கோடி காதுகள் கேக்குது. அந்த பொண்ணை பத்தி இவன் அந்த பொண்ணு எனக்கு விருப்பம் இல்லை, டாஸ்க்கு பண்றீங்கன்னா அதை லிமிட்டா பண்ணிக்கொள்ளுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் அந்த பொண்ணு இல்லாத நேரத்துல அந்த பொண்ணுக்கு தெரியாம வேற நபர்கள்ட்ட அப்படி சொல்லைக்குள்ள ஒரு ஜென்டில்மேன் பண்ணுவானா? நல்ல முறையில பழக்க வழக்கம் இருக்கிறவன் பண்ணுவாங்களா, சொல்லுவாங்களா? இதே Raanav தான் இவ நான் இந்த ஷோக்காக தான் பயன்படுத்துறேன், அதோட அவ அக்கா என்னை விட ஒரு வயசு கூட, ஷோ முடிஞ்சோன்னா நான் அவ அக்கான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பேன். அதாவது Pavithra அவர்கள்ட்ட இவன் வந்து ஆரம்பத்துல சொல்றான் Pavithraவை எப்படி யூஸ் பண்ணுவேன்னு. ஸோ தன்னுடைய லாபத்துக்காக தான் வெளியில தெரியணுமென்றதுக்காக மட்டுமே தான் இங்க Raanav வந்து திங்க் பண்றாரு, அந்த பொண்ணை பத்தி திங்க் பண்ணல. பட் ஜென்டில்மேன் அப்படின்றவன் என்ன பண்ணியிருப்பான்? ஓகே, அவனோட திறமையை மட்டும் ஷோல போட்டிருப்பான், இன்னொருத்தங்களை யூஸ் பண்ண மாட்டான். இன்னொருத்த ஃபேமிலியை பற்றி திங்க் பண்ணியிருப்பாங்க. அதுவும் ஒரு பொண்ணு கல்யாணமாகாத பொண்ணு, கல்யாணமான பொண்ணு, கல்யாணமாகாத பொண்ணு, சரி சரி, பட் ஒரு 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 இது ஒன்று இருக்கு, ஒரு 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 எனக்கு புரியல மக்களே. சில பேர் இந்த விடயத்துல ராணவுக்கு சப்போர்ட் பண்றது எனக்கு அவங்கள பார்க்க கூட இவனுங்கெல்லாம் மனுஷங்களான்னு தான் தோணுது. ஒரு பொண்ணை யூஸ் பண்றான், ஒரு பொண்ணு பண்ணாத விடயத்தை ரொமான்டிக்கா கடிச்சு போட்டு தந்தா அப்படின்னு சொல்றான். அப்ப அவன் எவ்வளவு பெரிய ஒரு எச்சியா இருப்பான், எச்சத்தனமான சிந்தனை உடையவனா இருப்பான். தான் வந்து தெரியணும், தான் ஃபைனல் போகணும், நீ எப்படி கேட்டு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு சிந்தனையில இருக்கிறவன் தான் நீ பண்றான். வெளியில இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்துட்டு வந்திருக்கான், ஷோல என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்திருக்கான், வந்து பக்காவா நடிக்கிறான். சேது ஒன்னா கேட்டா பேச தெரியாத மாதிரி இருக்கான். ஆ ஸோ அப்ப இப்படிப்பட்ட ஒருத்தனை நம்பி யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்களா? பிஆர் டீம் தான் சப்போர்ட் பண்ணும். இது வரைக்கும் ராணவுக்கு சப்போர்ட் பண்றதெல்லாம் பெய்ட் போர்ட்ஸ் தான், அதில் நான் மதிக்கிறதே இல்லை, விடுங்க. சரி, அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு வந்து Pavithra அவர்கள் Raanav கிட்ட கோபப்பட்டு கேட்க காரணம், அவர் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டாரு. இப்ப மூணு நாலு ஃபேமிலி வந்துச்சுல்ல, அந்த ஃபேமிலியில சில விடயங்கள் லைவ்ல வந்து வரையில, லைவ்லயே கட் பண்ணப்பட்டிருக்கு. என்ன காதலா Raanav அப்படி சொன்னாரு, அப்படி பண்ணீங்களான்னு இவன் என்னத்தை சொல்லி வச்சிருக்காருன்னு தெரியல. ஆனா இப்ப முத்துக்குமரன் மஞ்சரி ஜெஃப்ரி பேசக்குள்ள ஜெஃப்ரி சொல்லியிருக்காரு, இவன் வந்து Pavithra வந்து எனக்கு மிட்டாய் வந்து கடிச்சு போட்டு அவங்க ரொமான்டிக்கா தந்தாங்க அப்படின்னு. இப்ப இப்படி சொன்னவன் வேற எவ்வளவு விடயங்கள் சொல்லியிருப்பான். அப்ப அது வந்த ஃபேமிலியில ஏதோ ஒரு ஃபேமிலி அந்த விடயங்களை சொல்லியிருக்கு. செம்ம காண்டாயிட்டாங்க. அதுக்கப்புறம் திங்க் பண்ணி கொண்டு இருந்திருக்காங்க, இவன் கூட பேசணும் பேசணும்னு. ஒரு டைம்ல பேசக்குள்ள இவங்க கேட்குறாங்க, நீ வந்து என்ன யூஸ் பண்ணியிருக்க, இது நீ வந்து என்ன பற்றி யோசிக்க மாட்டியா, இதனால எப்படி இருக்குது அப்ப அப்படின்ற மாதிரி. அதாவது Pavithra அவர்கள் அந்த ஸ்கூல் டாஸ்க் நடக்கக்குள்ள ஓகே இவனுக்கு வந்து அது அதில் எல்லாமே ஒரு ஃபேக்காக கிரியேட் பண்ணி நடிக்கிறாங்க எல்லாருமே. ஒரு ஸ்டூடெண்ட்ஸு பிரின்சிபல், அப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு லவ், அதுக்கு ஸ்பேஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இவன் லவ்ன்ற வரைக்குள்ள அவங்க எவ்வளோ தூரம் சொல்லிட்டாங்க, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்போ அதுக்கப்புறம் அவங்க அறைய முடியுமா? இந்த பெரிய எருமை மாட்டுக்கு அறைய முடியுமா பண்ணாதடான்னு? அது இவ்வளோ பெரிய ஷோவில் ஒரு டீசெண்டாக எப்படி ஒரு பொண்ணால சொல்ல முடியும்? ஒரு பொண்ணாலேயோ பையனோடயோ பிக் பாஸ்ல நாற்பது பக்க பேச்சில் அக்ரிமெண்ட் போட்டுட்டு போயிருக்கோம். பிக் பாஸ் கண்டிக்கணும், அவர் கண்டிக்கல. ஏன்னா ராணவுக்கு வேண்டப்பட்டவங்க, அத்தனை டீட்டெயிலும் இருக்குமா, சரியா? ராணவுக்கு வேண்டப்பட்டவங்க அவங்க கண்டிக்கல. ஆ அப்ப இவன் வந்து இஷ்டத்துக்கு பண்ணி கொண்டிருக்கான். அந்த பொண்ணு வாயால மட்டும்தானே சொல்ல முடியும், சொல்லிட்டாங்கல்ல.
சட்டை எப்படி அடிக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்ப இன்னைக்கும் அந்த பொண்ணு வாங்க இதை பத்தி பேசணும், ஏன் இப்ப இப்படி பண்றீங்க? நான் Pavithra டீட்டெயிலா கேட்க இவன் ஓடுறான் ஓடுறான். இவனுக்கு தெரிஞ்சுட்டு இதுக்கு இவனுக்கு பதில் இல்லை. இவன் இவனுக்கு சிரிப்பு வந்துட்டு சிரிப்பு வந்துட்டு இவன் ஓடுறான். Pavithra சொல்றாங்க வா வா பேசலாம்னு வர்றான் இல்லை. அது அதுக்கப்புறம் முத்து அழகா சொன்னாரு, அவனுக்கு வந்து எல்லாம் தெரிஞ்சுட்டு அவன்கிட்ட இப்ப நீங்க கேட்ட கேள்விகளுக்கு சொல்றதுக்கு பதில் இல்லை, அதுதான் அவங்க ஓடுறான்னு. ஸோ இன்னொருபடியா முத்து சொன்னார் என்ன அப்படின்னா, நீங்க வந்து அதை ஆரம்பத்திலேயே ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கலாமேன்னு. பட் இங்க முத்து அவர்களுக்கு ஆஹ், Pavithraவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு விடயத்தை வந்து நான் சொ- இப்படி அஹ், எப்படி சொல்றேன்னு தெரியல, சரிங்களா? ஏன்னா அவங்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கையில அவங்க நிறைய பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ரஞ்சித் சார் அவர்கள் விடயத்திலே சொல்லியிருப்பாங்க, என் அம்மாக்கு இப்படி ஒரு ஹ- அஹ், அந்த அவங்க அவங்க ஆண்களால ஏதோ பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்களுடைய நிறைய இதுகள் இருக்கு, சரியா? அப்ப அப்படி இருக்கக்குள்ள அவங்க வந்து இங்க வந்து சில விடயங்களை வந்து பேசுறதுக்கு பண்றதுக்கு அது அவங்களுக்கு தெரியுது, அது அவங்க அவங்க வாண்டடா பண்ணல. பட் இவனுக்கு எப்படி சொல்ல முடியுமோ அப்படி Pavithra சொல்லிட்டாங்க. அது இந்த எரும மாடு வந்து எடுத்திருக்கணும். பட் இது Raanavஐ பொறுத்த வரைக்கும் தன்னுடைய லாபத்துக்கு தன்னுடைய கிரௌத்துக்கு எதுவுமே பண்ணுவான், சரிங்களா? அது வந்து Pavithra இன்னைக்கு வா பேசலாம் இதை முடிச்சிடலாம் அப்படின்னு ஓடுனவன். ஏன்னா அவனுக்கு தெரியும் இதுக்கு மேல பேசினா அவன் எக்ஸ்போஸ் ஆயிடுவான். அதை முத்து சொல்லிட்டாரு, அவன் பயந்து தான் ஓடுறான்னு. அதே நேரத்துல முத்து அவர்கள் இன்னொரு விடயம் சொன்னாங்க, நீ வந்து ஸ்ட்ரிக்டா வந்து சொல்லியிருந்திருக்கலாம், பட் அவன் மேல பிள்ளை அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு, சரிங்களா? ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா, Raanavஓட paid P R, call centre agents நிறைய பேர் அவர்கள் ஏதோ ஃபேன்ஸு உண்மையான மக்கள் மாதிரி கதறி கொண்டிருக்கு. அதிலெல்லாம் ஒரு பொருட்டை நான் பார்க்கறதில்ல, பிளாக் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன். நானும் சரி, மீதி நேர்மையாக ரிவ்யூ பண்றவங்களும் சரி. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் Raanav பண்ற செயல் கேவலத்தின் உச்சம், சரிங்களா? ஒரு ஒரு ஷோல அவருடைய குரோத்துக்காக ஒரு பொண்ணை எப்படியும் இவர் வந்து அக்கான்னு சொல்லுவாரு, லவ்ன்ற மாதிரி பண்ணுவாரு. அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லாட்டியும் அவர் வந்து இப்படி எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போவாருன்னா அவருடைய கேரக்டர் எவ்வளவு தூரம் குப்பையா இருக்கு அப்படி என்பதை நினைச்சு பாருங்க, சரிங்களா? ஸோ இதுல முத்து அவர்கள் வந்து அழகா Raanav எக்ஸ்போஸ் எக்ஸ்போஸ் பண்ணாரு. அவன் வந்து பயந்து ஓடிட்டான், உங்ககிட்ட வந்து சொல்றதுக்கு அவனுக்கு பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அதுதான் அவன் போயிட்டான் அப்படின்ற மாதிரி இது இதுதான் நடந்திருக்கு மக்களே. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து Pavithra பக்கம், Pavithra எனக்கு தப்பு இல்லை. இந்த Raanavக்கு வர்றது எல்லாமே பெய்ட் போட்ஸ் தான், சரிங்களா? Paid votes, paid like, paid comment. So என்ன Raanav இது? ஆ பக்கா ஃபேக்கு. சௌந்தர்யா எப்படி ஃபேக்கோ அப்படி தான் இந்த Raanav வந்து பக்கா ஃபேக்கு. பட் Pavithra அவர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க யாரையும் யூஸ் பண்ணல, யார் முதலையும் குத்தல. எவ்வளவு தூரம் ஃபைட் பண்ணி இந்த ஷோல போக முடியுமோ அவங்களால முடிந்த அளவுக்கு அவங்களோட பெஸ்ட்டை கொடுக்குறாங்க. பார்க்கவே தெரியுது. சௌந்தர்யாலாம் Pavithraவோட கால் தூசிக்கு வராது, சரிங்களா? இந்த வீடியோ நான் முக்கியமாக போட காரணம் என்ன அப்படின்னா, நான் யாரையும் நம்ம தலைவர் முத்து அவர்கள் நோமினேஷன்ல இல்லை, சரிங்களா? அதனால நான் சொல்றது யாருக்கும் ஓட் போடாதீங்கன்னு. பட் கொமனா யாராவது பாக்குறீங்க என்ன இஷ்யூ அப்படின்னு தெரியலன்னா Pavithra மேல தப்பில்லை, முழு பிள்ளையும் Raanav மீது தான். முடிஞ்சா ராணவுக்கு ஓட்டை போடாம விடுங்க, சரிங்களா? நன்றி.